வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை நீ கிளிக் பண்ணி இருக்கனா ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம். நீ சாதாரண வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு உன் மனசுக்குள்ளே எங்கோ ஒரு குரல் சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனா அதே நேரத்தில் நீ அனுபவிச்ச ஏமாற்றங்கள், நம்பிய மனிதர்களின் முகமூடிகள், உன் கனவுகளை நீ யாருக்கெல்லாம் சொல்லி சிரிப்பாக்கினார்கள் என்ற நினைவுகள் உன்னை மெதுவா மௌனமாக்கி வைத்திருக்கு. நீ அதிகம் பேசின போதெல்லாம் மதிப்பு குறைந்தது. உன் அடுத்த திட்டத்தை சொன்ன உடனே ஏதோ ஒன்று கெட்டுப்போனது. உன் முன்னேற்றம் ஆரம்பிக்கும் முன்னே நிறுத்தப்பட்ட மாதிரி தோணியிருக்கும். இதெல்லாம் விபத்துன்னு நினைச்சிருப்ப. ஆனால் சாணக்கியர் சொன்ன ஒரு கடுமையான உண்மை என்னன்னா, வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லாத்தையும் சொல்றவன் ஒருபோதும் மேலே போக மாட்டான். இந்த வீடியோ உனக்கு இன்ஸ்பிரேஷன் சொல்ல வரல, இனிமையான வார்த்தை பேச வரல. உன் மனசுக்குள்ளே நீ மறைத்து வைத்திருக்கும் அந்த பயம், அந்த கோபம், அந்த நான் யாருக்கும் தெரியாம ஜெயிக்கணும்னு நினைச்ச ஆசையையே தூண்ட வருது. நீ யாரிடமும் காட்டாத உன் பணநிலை, நீ யாருக்கும் சொல்றாத உன் கனவு, நீ யாருக்காகவும் விளக்கம் தராத உன் மௌனம், இதெல்லாம் தான் உன் உண்மையான பாதுகாப்பு. இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நீ முன்னாடி மாதிரி பேச மாட்ட, உன் திட்டங்களை சத்தமா சொல்ல மாட்ட, உன் வாழ்க்கையை யாருக்காகவும் ஜஸ்டிஃபை பண்ண மாட்ட. ஏன்னா இங்க நீ புரிஞ்சிக்க போறது ஒரு விஷயம் மட்டும். உலகம் உன்னை மதிப்பது உன் வார்த்தையால் இல்ல, உன் கட்டுப்பாட்டால். Chanakya Niti அழகாக பேசாது, அது உயிரோட வாழ கற்றுத்தரும். அமைதியா நகர்ந்து, யாருக்கும் தெரியாம வளர்ந்து, சரியான நேரத்துல அதிகாரமா மாற சொல்லும். இந்த வீடியோ உனக்கு பிடிச்சா இல்லையா அது முக்கியமில்ல. ஆனா இது உன் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்றை கிளப்பினா அதுதான் ஆரம்பம். இப்போ கவனமா கேள், ஏன்னா இங்க இருந்து உன் மௌனம்தான் உன் ஆயுதம். விதி 1. மௌனம் பலவீனமில்லை, அதிகாரத்தின் அடையாளம். நீ அமைதியா இருக்கும்போது உன்னை பலவீனம்னு நினைக்கிற உலகத்துக்குள்ள உண்மையான அதிகாரம் எங்க பிறக்குது தெரியுமா? சத்தம் போடாத அந்த இடத்துலதான். நீ அதிகம் பேசின ஒவ்வொரு தருணத்திலும் உன் மதிப்பு மெதுவா குறைஞ்சது. உன் ரகசியங்கள் வெளியில் போனது. உன் உணர்ச்சிகள் உன்னை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சது. ஆனா நீ மௌனமா இருந்த நேரங்களில் என்ன நடந்தது நினைச்சு பார். மக்கள் உன்னை கவனிக்க ஆரம்பிச்சாங்க. உன் வார்த்தைகள் இல்லாமலேயே உன் இருப்பு பேச ஆரம்பிச்சது. மௌனம் என்பது பயமில்லை, அது தன்னை கட்டுப்படுத்த தெரிந்த மனிதனின் அடையாளம். சாணக்கியர் சொன்ன மாதிரி, அதிகம் பேசுறவன் தன்னையே வெளிப்படுத்திக்கிறான், குறைவா பேசுறவன் மற்றவர்களை வெளிப்படுத்த வைக்கிறான். உன் கோபத்தை உடனே சொல்லாமல் அடக்கின அந்த ஒரு நிமிஷம், உன் ஆசையை உடனே பகிராமல் வைத்த அந்த ஒரு முடிவு, உன் திட்டங்களை அமைதியா வளர்த்த அந்த காலம், இதெல்லாம் தான் உன்னை ஆளாக்குது. உலகம் சத்தம் போடுறவங்கள மறந்திடும், ஆனா அமைதியா நிற்கிறவங்கள சந்தேகத்தோட கவனிக்கும். ஏன்னா அவர்களிடம் ஏதோ சக்தி இருக்கு.
மௌனம் உன்னை பலவீனமாக காட்டாது, அது உன்னை கணிக்க முடியாதவனாக்கும். அதுவே அதிகாரம். ஏன்னா உன்னை யாரும் வாசிக்க முடியாத போதுதான் நீ விளையாட்டை கட்டுப்படுத்துவாய். உணர்ச்சியில் பேசுறவன் எப்போதும் பிறரின் கைகளில் இருக்கும் பொம்மை. ஆனா மௌனத்தில் இருக்கிறவன் தான் சூழ்நிலையை தன் பக்கம் திருப்புவான். நீ பேசாமல் காத்திருக்க கற்றுக்கொண்ட நாளிலிருந்து உன் வாழ்க்கை மெதுவா மாற ஆரம்பிக்கும். முடிவுகள் தெளிவாகும், மரியாதை தானாக வரும். உன் வார்த்தைகள் பேசும் முன்னே உன் நிலை பேசும். அதனால் அடுத்த தடவை அமைதியா இருக்கும்போது நினைச்சுக்கோ, நீ ஒளிந்திருக்கல, நீ உன் சக்தியை சேமிச்சுக்கிட்டு இருக்க. சரியான நேரம் வந்ததும் அந்த மௌனம்தான் உன் குரலாக மாறும். ஏன்னா Chanakya Niti சொல்லும் உண்மை இதுதான். அதிகாரம் கத்திக்கொண்டு வராது, அது மௌனமா நுழையும்.
விதி 2. அதிகம் பேசுபவன் தன்னைத்தான் வெளிச்சம் போடுறான். அதிகம் பேசுபவன் பிறரை கவர்றதுக்காக பேசுறான்னு அவன் நினைக்கலாம். ஆனா உண்மையில அவன் ஒவ்வொரு வார்த்தையாலும் தன்னைத்தான் வெளிச்சம் போடுறான். நீ அதிகம் பேசின ஒவ்வொரு தருணத்திலும் உன் பயம், உன் ஆசை, உன் பலவீனம், உன் திட்டம் எல்லாமே தெரியாம வெளியே கசியுது. அதை நீ கவனிக்கவே மாட்டாய். ஆனா உன்னை கவனிக்கிற உலகம் கவனிக்கும். ஒரு ரூம்ல யார் அதிகமா பேசுறாரோ அவனோட மரியாதை மெதுவா குறைய ஆரம்பிக்குது. ஏன்னா அவன் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அவன் மனசு கட்டுப்பாட்டுல இல்லைன்னு சொல்ற சான்று. சாணக்கியர் சொன்ன மாதிரி, பேசுபவன் தன்னை விளக்கமா காட்டுவான், மௌனத்தில் இருப்பவன் பிறரை வாசிப்பான். நீ பேசிக்கிட்டே இருந்தா உன்னை வாசிக்கிறது மற்றவர்களுக்கு ரொம்ப சுலபமாகிடும். உன் கோபம் எப்ப வரும், உன் ஆசை எங்கே சிக்கும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒருவன் உன் முன்னாடி அமைதியா இருக்கிறான் அப்படின்னா அவன் காலி இல்ல, அவன் உன்னை ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா நீ அதிகம் பேசுறப்போ உன்னை ஆய்வு பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. நீயே உன் உள்ளதையெல்லாம் மேசை மேல போட்டு விடுறாய். வாழ்க்கையில எத்தனையோ தடவை நீ யோசிச்சிருப்ப, நான் சொல்லாம இருந்தா நல்லா இருந்திருக்கும்னு. அந்த ஒரு வரிதான் இந்த உண்மையோட சாட்சி. உணர்ச்சியில பேசுறவன் அந்த நிமிஷம் லைட்டா இருக்கலாம். ஆனா நீங்க காலத்துல அவன்தான் இழக்கிறவன். ஏன்னா உலகம் வார்த்தைகளை மறக்கலாம், ஆனா நீ வெளிச்சம் போட்ட உன் உண்மையான முகத்தை மறக்காது. அதிகாரம் எப்போதும் அமைதியில தான் பிறக்குது. ஏன்னா அமைதி உன்னை மர்மமா வைத்திருக்கும், கணிக்க முடியாதவனா மாற்றும். நீ எதை சொல்ல மாட்டாயோ அதுவே உன்னை வலிமையாக்கும். இனிமேல் பேசணும்னு தோணும்போது ஒரு நிமிஷம் நில்லு. இந்த வார்த்தை எனக்கு சக்தி தருமா, இல்ல நான் என்ன வெளிச்சம் போடுறேனான்னு உன்னையே கேளு. ஏன்னா அதிகம் பேசுறவன் தன்னைத்தான் வெளிச்சம் போடுறான். ஆனா குறைவா பேசுறவன் தன் சக்தியை இருட்டுல பாதுகாக்கிறான், சரியான நேரம் வரைக்கும். விதி 3. யாருக்கு எல்லாமே. எதிரிக்கு தேவையான தகவலை நீயே கொடுக்காதே. உன் வாழ்க்கையில நீ சந்திச்ச பெரும்பாலான தோல்விகளுக்கு எதிரி வெளியில இல்ல, உன் வாயில தான் இருந்திருக்குங்கிறத நீ ஒரு நாள் அமைதியா நினைச்சுப்பாரு.
ஏன்னா எதிரிக்கு தேவையான தகவலை நீயே சிரிச்சுக்கிட்டே கொடுத்த தருணங்கள் உனக்கு தெரியாம பலமுறை நடந்திருக்கும். சாதாரண பேச்சு போல தொடங்கும் ஒவ்வொரு உரையாடலும் மெதுவா உன் உள்ள ரகசியங்களை உரித்துக் காட்டும். நான் இப்படிதான், எனக்கு இது கஷ்டம், என் அடுத்த பிளான் இதுதான்னு நீ சொல்ற ஒவ்வொரு வரியும் உன் எதிரிக்கு கிடைக்கிற ஆயுதம். சாணக்கியர் சொன்ன மாதிரி போர்க்களத்துல முதல் குத்து வாளால வராது, வார்த்தையால தான் வரும். ஏன்னா பேச்சு தான் முதல் துரோகம். அது உன்னை விட்டுவிடும், உன் பலவீனத்தை உன் எதிரிக்கு காட்டிவிடும். நீ நம்பிக்கையில பேசுறவனே நாளைக்கு உன் பாதையில தடையா மாறலாம். அவன் கெட்டவன் இல்லைன்னாலும் அவன் வாயிலிருந்து உன் ரகசியம் வேற ஒருத்தருக்கு போகலாம். அப்போ உன் முன்னேற்றம் ஆரம்பிக்கும் முன்னே முடிஞ்சிடும். நீ கவனிச்சிருக்கியா? அதிகாரம் உள்ளவர்கள் குறைவா பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், தகவல் தான் உண்மையான சக்தி. அதை இலவசமா கொடுக்கிறவன் தன் ஆட்சியையே தானே சிதைக்கிறான். உணர்ச்சியில் பேசும்போது நீ உன் பாதுகாப்பை கழற்றி வைக்கிறாய். அப்போ உன் எதிரி உன்னை தாக்க வேண்டிய அவசியமே இல்ல. நீயே உன் கவசத்தை கழற்றி கொடுத்துடுவாய். வாழ்க்கையில அமைதியா இருந்தா நீ ஏமாளியா தோன்றலாம். ஆனா உண்மையில நீ புத்திசாலியா மாறுவாய். ஏன்னா நீ கேட்கிறாய், கவனிக்கிறாய், சேமிக்கிறாய், ஆனால் வெளிப்படுத்த மாட்டாய். இனிமேல் யாரிடமும் பேசும்போது நினைச்சுக்கோ, இந்த வார்த்தை என்னை பாதுகாக்குதா இல்லை என் எதிரிக்கு பயன்படுதான்னு. ஏன்னா எதிரிக்கு தேவையான தகவலை நீயே கொடுக்காத. நினைவில் வை, பேச்சுதான் முதல் துரோகம், மௌனம்தான் கடைசி பாதுகாப்பு.
விதி 4. உணர்ச்சியில் பேசினால் மரியாதை சிதறும். உணர்ச்சியில் பேசினா நீ உன் வார்த்தைகளை இழக்க மாட்டா, நீ உன் மரியாதையையே இழப்பா என்பதை வாழ்க்கை உனக்கு ஒரு நாள் கசப்பா கற்றுக் கொடுக்கும். கோபம், அவமானம், பொறாமை, வலி, இந்த உணர்ச்சிகள் உன் உள்ளே கொதிக்கும் போது நீ சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை போல தோன்றும். ஆனா அந்த உண்மை உன்னை உயர்த்தாது, உன்னை நிர்வாணமாக்கும். ஒரே ஒரு நிமிஷ உணர்ச்சி வெடிப்பில் நீ சொன்ன ஒரு வரி நீ பல வருடம் கட்டி வைத்த மதிப்பை உடைக்கப் போவானது. ஏன்னா மனிதர்கள் உன் விளக்கத்தை கேட்க மாட்டாங்க. அவர்கள் நீ எப்படி நடந்து கொண்டாய் என்பதைத்தான் நினைவில் வைப்பாங்க. நீ கவனிச்சிருக்கியா? உணர்ச்சியில் பேசுறவனை மக்கள் பயப்பட மாட்டாங்க, கருணை காட்ட மாட்டாங்க. மாறாக இவனை தூண்டினா இவனே தன்னை சிதைக்கிறான்னு மனசுக்குள்ளே கணக்கு போடுவாங்க. சாணக்கியர் சொன்னது இதுதான். உணர்ச்சியை கட்டுப்படுத்தாதவன் அறிவாளி அல்ல, அவன் இன்னும் பயிற்சி பெறாத மனிதன். மௌனம் பலவீனமில்ல, அது ஒரு உயர்ந்த கட்டுப்பாடு. ஏன்னா உனக்கு பதில் சொல்லும் வாய்ப்பு இருந்தும் நீ பேசாமல் இருந்தா அந்த அமைதி உன் ஆளுமையை பேசும். அவமானப்படுத்தப்பட்ட தருணத்தில் மௌனமாக இருந்தவன்தான் மரியாதையுடன் வெளியே வருவான். காரணம், எதிரி உன்னை காயப்படுத்த முயன்றாலும் நீ உன் கண்ணியத்தை அவனுக்கு கொடுக்க மாட்டாய். உணர்ச்சியில் பேசுறவன் தன்னைத்தானே சின்னப்படுத்திக்கிறான். ஆனால் மௌனத்தில் இருப்பவன் உயரத்திலிருந்து அனைத்தையும் பார்க்கிறான்.
நீ பதில் சொல்லாத அந்த தருணத்தில் சிலர் உன்னை தோல்வியாளன் நினைப்பாங்க. ஆனா காலம் செல்ல செல்ல அவர்களே புரிந்து கொள்வாங்க, நீதான் வெற்றியாளன் என்று. ஏன்னா நீ உன் மரியாதையை இழக்காமல் காப்பாற்றிக் கொண்டாய். இனிமேல் நினைவில் வை, உன் உணர்ச்சி உன் முதலாளியாகக் கூடாது. அது உன் வேலைக்காரன் மாதிரி இருக்கணும், கட்டுப்பாட்டில். பேசாமல் இருப்பது ஓட்டமில்லை, அது ஆட்சியின் அடையாளம். மௌனத்திலிருந்தால் மரியாதை கூடும். அது விதி. அது சாணக்கியர் கற்றுக் கொடுத்த வாழ்க்கை நியதி. விதி 5. யாருக்காக நீ உன்னை நிரூபிக்கிறாய்? யாருக்காக நீ உன்னை நிரூபிக்கிறாய் என்று ஒரு நாள் நின்று உன்னை நீயே கேள்வி கேட்டா, அந்த நாள்தான் உன் வாழ்க்கை திரும்ப ஆரம்பிக்கும். ஏன்னா உலகம் உன்னிடம் விளக்கம் கேட்கும் போதெல்லாம் நீ அதை கொடுக்க ஆரம்பிச்சா, நீ அறியாமலேயே உன் சக்தியை அவர்களிடம் ஒப்படைக்கிறாய். உன் முடிவுகள், உன் கனவுகள், உன் அமைதி, இவையெல்லாம் நீதிபதியாக உட்கார்ந்திருக்கிறவர்களுக்காக அல்ல. ஆனா நீ விளக்கம் கொடுக்க ஆரம்பித்த தருணத்திலிருந்து அவர்கள் உன் வாழ்க்கைக்குள் நுழைகிறார்கள். இன்று நீ ஏன் இப்படி செய்கிறாய்? நாளை ஏன் அவ்வாறு பேசவில்லை? அடுத்த நாள் ஏன் முன்னேறவில்லை என்று கேட்கும் மனிதர்கள் உன் வெற்றியில் ஒரு காசும் பங்களிக்க மாட்டார்கள். ஆனால் உன் தோல்வியை ரசிக்க முதல் வரிசையில் உட்காருவார்கள். சாணக்கியர் சொன்ன உண்மை இதுதான். தன்னை நிரூபிக்க முயல்பவன் ஆழ முடியாது. ஏன்னா அவன் எப்போதும் பிறரின் பார்வையில் வாழ்கிறான். நீ கவனிச்சிருக்கியா? உண்மையில் சக்தி உள்ள மனிதர்கள் ஒருபோதும் தங்களை விளக்க மாட்டார்கள். அவர்கள் முடிவெடுக்கிறார்கள், நகர்கிறார்கள், அமைதியாக வெற்றியடைகிறார்கள். அதுக்கு பிறகுதான் உலகம் இவன் யார்னு கேட்க ஆரம்பிக்கிறது. விளக்கம் கொடுக்க வேண்டிய வாழ்க்கை என்பது நீ உன் பாதையில் நடக்கவில்லை என்பதற்கான அடையாளம். நீ கூட்டத்தின் அனுமதி வாங்கி நடக்கிறாய் என்பதற்கான சான்று. இன்று உன்னை புரியாதவர்கள் நாளை உன் முடிவுகளுக்கே உதாரணம் காட்டுவார்கள். ஆனால் அதற்கு நீ மௌனமாக இருந்திருக்க வேண்டும். உன் உண்மை மதிப்பு உன் விளக்கங்களில் இல்லை, உன் செயல்களில்தான் இருக்கிறது. உன் வளர்ச்சிதான் உன் பதில். இனிமேல் நினைவில் வை, எல்லாருக்கும் நீ புரிய வேண்டிய அவசியமில்லை. எல்லாரையும் சமாதானப்படுத்த வேண்டிய கட்டாயமும் இல்லை. உன் வாழ்க்கை ஒரு நீதிமன்றம் அல்ல. நீ உன்னை நிரூபிக்க ஆரம்பிச்ச நாளிலிருந்து நீ உன் சுதந்திரத்தை இழக்க ஆரம்பிக்கிறாய். ஆனால் நீ மௌனமாக இருந்து உன் பாதையில் நடந்த நாளிலிருந்து நீ ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறாய். உலகம் கேட்கட்டும், நீ பதில் சொல்ல வேண்டாம். காலம்தான் உன் சார்பில் பேசும். அதுதான் உண்மையான அதிகாரம்.
விதி 6. மௌனம் பாதுகாப்பும் ஆயுதமும். மௌனம் பலவீனம் இல்லைன்னு நீ புரிஞ்சுகிட்ட நாளிலிருந்தே உன் வாழ்க்கை பாதுகாப்பாக மாற ஆரம்பிக்கும். ஏன்னா மௌனம் வெறும் பேசாம இருக்கிற நிலை அல்ல, அது உன்னை சுற்றி ஒரு கவசம் கட்டும். அதே நேரத்தில் சரியான தருணத்தில் எதிரியை குத்தும் வாளாக மாறும் சக்தி.
அதிகம் பேசுறவனுக்கு தன்னை மறைக்க எதுவும் இருக்காது. ஆனால் மௌனமாக இருப்பவன் உள்ள என்ன நடக்குதுன்னு யாருக்கும் காட்ட மாட்டான். அதனால்தான் அவனை எதிர்க்க யாருக்கும் சரியான வழி கிடைக்காது. நீ பேசாத விஷயங்கள் தான் உன்னை பாதுகாக்குது. நீ சொல்லாத திட்டங்கள் தான் உன் வெற்றியை உயிரோட வைத்திருக்குது. நீ வெளிக்காட்டாத எண்ணங்கள் தான் உன் சக்தியை சேமிக்குது. சாணக்கியர் சொன்னார், எதிரி உன்னை வீழ்த்த வேண்டும்னா முதல்ல உன் வாயிலிருந்து தகவல் வாங்கணும். நீ மௌனமாக இருந்தா அவன் ஆயுதமே செயலிழக்கும். நினைச்சு பாரு, நீ கோபத்தில் பேசின ஒரு வார்த்தை எத்தனை நாள் உன்னை வலிச்சிருக்கும். ஆனால் நீ அமைதியாயிருந்த ஒரு தருணம் எத்தனை பெரிய பிரச்சனையிலிருந்து உன்னை காப்பாத்திருக்கும். மௌனம் கவசம்தான். ஏன்னா அது உன் பலவீனங்களை மறைக்குது, உன் பயங்களை பாதுகாக்குது, உன் அடுத்த அடியை யாருக்கும் தெரியாமல் செய்குது. ஆனா அதே மௌனம் சரியான நேரத்தில் வாளாக மாறும். நீ பதில் சொல்லாத போது எதிரி குழம்புவான். நீ விளக்கம் கொடுக்காத போது அவன் சக்தி குன்றும். நீ அமைதியா முன்னேறும்போது அவன் பின்னாடி சிக்கிக் கொள்வான். உலகம் நினைக்கும் இவன் எதுவும் பேசலையேன்னு. ஆனால் காலம் பதில் சொல்லும், இவன் எல்லாம் செய்து முடிச்சிட்டான்னு. மௌனம் உன்னை மென்மையாக்காது, அது உன்னை கூர்மையாக்கும். தேவையில்லாத சத்தங்களை வெட்டித் தள்ளி தேவையான தாக்கத்தை மட்டும் வைத்திருக்கும் வாள் மாதிரி. நினைவில் வை, பேசாதவன் எப்போதும் தோல்வியாளன் இல்லை. ஆனால் தேவையில்லாமல் பேசுபவன் பல நேரம் தன்னையே எதிரியாக மாற்றிக் கொள்கிறான். இனிமேல் நீ மௌனமாக இருந்தா அது பயத்தால இல்ல, அது புத்திசாலித்தனத்தால, அது உன் சுய ஆட்சிக்காக, அது உன் பாதுகாப்புக்காக, அதே நேரத்தில் உன் வெற்றிக்கான மறைமுக தாக்கத்துக்காக. மௌனம்தான் உண்மையான சக்தி. அது உன்னை காக்கும் கவசமும் உன்னை உயர்த்தும் ஆயுதமும். விதி 7. திட்டங்களை வெளிப்படுத்தினால் அவை அழிக்கப்படும். உன் வாழ்க்கையில நீ இன்னும் ஆரம்பிக்காத விஷயம் கூட சில பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிடுச்சுன்னா அது நடக்காம போறதுக்கு வாய்ப்பு அதிகம். இதுதான் உலகத்தின் கசப்பான உண்மை. ஏன்னா ஒரு திட்டம் வெளிச்சத்துக்கு வந்த நொடியிலிருந்து அது உன்னுடையது மட்டுமில்ல, மற்றவர்களின் கருத்து, பொறாமை, பயம், சந்தேகம் எல்லாத்துக்கும் சொந்தமா மாறிடுது. அதனால்தான் சாணக்கியர் சொன்னார், பிறருக்கு தெரியாத வரைதான் யோசனை உயிரோட இருக்கும்னு. நீ உன் கனவுகளை உற்சாகத்தோட பகிர்ற நேரம் உனக்கே தெரியாம உன் எதிரிகள் உருவாக ஆரம்பிச்சிடுவாங்க. சிலர் வெளிப்படையா எதிர்க்க மாட்டாங்க, ஆனா உள்ளுக்குள்ளே உன் தோல்விக்காக பிரார்த்தனை பண்ணுவாங்க. சிலர் இது முடியாதுன்னு சொல்லுவாங்க. சிலர் இப்போ சரியான நேரமில்லைன்னு உன் நம்பிக்கையை மெதுவா உடைப்பாங்க. நீயே கவனிக்காம உன் மனசுல சந்தேகம் விதைச்சிடுவாங்க. ஒரு விதை மண்ணுக்குள்ள இருக்கும்போதுதான் வலுவா வளரும். வெளியே எடுத்து காட்டினா அது முளைக்காம காய்ந்து போயிடும். அதே மாதிரி உன் திட்டங்களும் அமைதியில தான் வளரணும், சத்தத்தில் அல்ல. நீ யாருக்கும் சொல்லாம இரவு தூங்காம உழைக்கிற அந்த தருணங்கள் தான் உன் எதிர்காலத்தை கட்டும். ஆனால் அதே விஷயத்தை நீ முன்னாடியே பேசினா, நீ இன்னும் ஓடத் தொடங்காமையே மற்றவர்கள் உன்னை ஓட்டம் பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க.
நினைச்சு பாரு, நீ இதுவரை சொன்ன எத்தனை திட்டங்கள் உண்மையில நிறைவேறுச்சு? எத்தனை திட்டங்கள் பேசி பேசி காற்றுல கரைந்துச்சு? பேசுற திட்டம் பெரும்பாலும் ஈகோவுக்காக, அமைதியில் செய்யும் திட்டம் வாழ்க்கைக்காக. மௌனம் உன்னை தனிமையாக்காது, அது உன்னை பாதுகாக்கும். உன் அடுத்த அடியை மறைக்கும், உன் பலவீனங்களை மூடி வைக்கும், உன் வெற்றிக்கு நேரம் வாங்கித் தரும். வெற்றி சத்தமில்லாமல் வரும்போதுதான் அது நீடிக்கும். சத்தமா அறிவிக்கப்படும்போது அது உடைக்கப்படும். அதனால இனிமேல் நீ எதையாவது செய்யப் போறன்னா உலகத்துக்கு அறிவிக்காதே, காலத்துக்கு மட்டும் காட்டிவிடு. ஏன்னா பேசுறவனுக்கு கைத்தட்டல் கிடைக்கும், மௌனமா செய்பவனுக்கு அதிகாரம் கிடைக்கும். நினைவில் வை, உன் திட்டங்களை யாரிடமும் வெளிப்படுத்தாத வரை அவை உன்னோட கட்டுப்பாட்டில் இருக்கும். மௌனத்தில் வளர்ந்ததுதான் இறுதியில் வெற்றியாக மாறும்.
விதி 8. பலவீனங்களை சொன்னவன் அடிமையாகிறான். நீ உன் வாழ்க்கையில யாரிடமாவது எனக்கு இது முடியல, இதுல நான் பலவீனம்னு சொல்ற நொடியிலிருந்து நீ அந்த மனிதனுக்கு தெரியாமே உன் கழுத்துல ஒரு கயிறு போடுற மாதிரிதான். ஏன்னா இந்த உலகம் கருணையால இல்ல, தகவலால தான் ஆளப்படுகிறது. நீ உணர்ச்சியோட திறந்து சொன்ன அந்த ஒரு வாக்கியம் நாளைக்கு உன்னை கட்டுப்படுத்துற ஆயுதமா மாறும். ஆரம்பத்துல அவன் உன் தோள்ல கை போட்டுக்கொண்டு நான் இருக்கேன்னு சொல்வான். ஆனா காலம் போக போக அதே பலவீனம் உன்னை மௌனமாக கீழே தள்ளும் சத்தமா மாறும். நீ கவனிக்காமே அவன் உன்னை முடிவெடுக்க விடாம தடுக்க ஆரம்பிப்பான். நீ இதுக்கு தகுதியில்லைன்னு மெதுவா நினைவூட்டுவான். நீயே உன் எல்லையை குறைச்சிக்க ஆரம்பிப்பாய். சாணக்கியர் சொன்ன மிக கடுமையான உண்மை என்னன்னா, உன் பலவீனம் யாருக்கு தெரிஞ்சதோ அவனுக்கு உன் பயமும் தெரிஞ்சிடும். உன் பயம் தெரிஞ்சவனுக்கு உன் சுதந்திரம் கிடைச்சிடும். நீ அழுதது, பயந்தது, தோற்றது இதெல்லாம் உனக்கு சுகமா தோன்றினாலும் அதை கேட்டவன் உன் மனசுக்குள்ள நுழைய ஆரம்பிச்சிடுவான். அவன் பேசாமல் இருந்தாலும் உன் முடிவுகள்ல அவன் இருப்பான். இதுதான் அடிமைத்தனம் உருவாகிற இடம். கையில சங்கிலி இல்ல, ஆனா மனசில கட்டுப்பாடு. நீ யாருக்காக உன் பலவீனங்களை சொன்னாயோ அதே மனிதனுக்காக நாளைக்கு நீ விளக்கம் கொடுக்க ஆரம்பிப்பாய், அனுமதி கேட்பாய். அவன் பார்வையை பார்த்தே நீ உன் வாழ்க்கையை நடத்துவாய். நினைச்சு பாரு, உன்னை உண்மையில் உயர்த்தியவர்கள் உன் பலவீனத்தை கேட்டார்களா, இல்லை உன் வலிமையை பார்த்தார்களா? உலகம் எப்போதும் வலிமையைத்தான் மதிக்கும். புரிந்துகொள், கருணை தற்காலிகம், அதிகாரம் நிரந்தரம். அதனாலதான் மௌனம் ஒரு கவசம். அது உன் உடைந்த இடங்களை மூடி வைக்கும், உன் பயங்களை பாதுகாக்கும், உன் மீதான கட்டுப்பாட்டை உன்னிடமே வைத்திருக்கும். உன் பலவீனத்தை நீ உனக்குள்ளே சரி பண்ணிக்கோ, கடவுளிடம் சொல்லிக்கோ, காகிதத்தில் எழுதிக்கோ. ஆனா மனிதனிடம் உன் ஆயுதத்தை கொடுக்காதே. ஏன்னா பலவீனங்களை சொன்னவன் அடிமையாகிறான், அதை கேட்டவன் ஆட்சி செய்கிறான். இந்த உண்மையை நீ புரிஞ்சுகிட்டா இனிமேல் நீ யாரிடமும் திறந்து பேச மாட்ட. ஆனால் உன் வாழ்க்கை மெதுவா உன் கட்டுப்பாட்டுக்குள் வந்துடும்.
விதி 9. உலகம் அமைதியானவர்களை பார்த்து பயப்படுது. உலகம் கத்துறவனை பார்த்து சத்தம் போடலாம், கேலி செய்யலாம், எதிர்க்கலாம். ஆனா உண்மையில் பயப்படுவது அமைதியாக இருப்பவனைத்தான். ஏன்னா கத்துதவன் தன் உள்ளே என்ன நடக்குது என்பதை காட்டிவிடுறான். ஆனால் அமைதியானவன் என்ன நினைக்கிறான், அடுத்த நொடி என்ன செய்யப் போகிறான் என்பதே யாருக்கும் தெரியாது. நீ கவனிச்சிருக்கியா? அதிகம் பேசுபவன் தன்னைத்தான் வெளிச்சம் போடுறான். அவன் கோபம், பயம், ஆசை எல்லாம் வெளிப்படையா தெரிஞ்சிடும். அதனால அவனை சமாளிக்க உலகத்துக்கு சுலபம். ஆனால் அமைதியா இருக்கிறவன் ஒரு புதிர் மாதிரி. அவன் பேசாத ஒவ்வொரு நிமிஷமும் மற்றவர்களின் மனசுக்குள்ள சந்தேகம் வளருது, இவன் என்ன யோசிக்கிறான்னு. சாணக்கியர் சொன்ன ஆழமான உண்மை இதுதான். குரல் உயர்ந்த இடத்துல அதிகாரம் இருக்காது. மௌனம் நிறைந்த இடத்துல தான் அதிகாரம் பிறக்கும். நீ அமைதியாக இருக்க ஆரம்பிச்ச நாளிலிருந்து உன்னை இலகுவாக எடை போட முடியாத ஒரு மனிதனா உலகம் பார்க்க ஆரம்பிக்கும். உன் வார்த்தைகள் குறைய குறைய உன் செயல்கள் மதிப்பாக மாறும். நீ பேசும்போதல்ல, பேசாமல் இருந்தாலும் உன் இருப்பே ஒரு அழுத்தமாயிருக்கும். கத்துபவன் எப்போதும் எதிர்பார்ப்போடதான் கத்துவான். யாராவது கேட்கணும், புரிஞ்சுக்கணும், ஆதரிக்கணும். ஆனால் அமைதியானவன் யாரிடமும் அனுமதி கேட்க மாட்டான். அவன் தன் உள்ளே முடிவெடுத்துட்டு சரியான நேரம் வந்தா மட்டும் நகருவான். அதனாலதான் உலகம் அவனை எச்சரிக்கையோட கவனிக்கும். ஏன்னா அவன் கோபப்பட்டானா எப்போது, தாக்கினானா எப்படி, வெற்றி அடைந்தானா எங்கேன்னு யாருக்கும் முன்கூட்டியே தெரியாது. நீ உண்மையில் சக்தி உள்ளவர்களை பார்த்தா அவர்கள் மேடையில் அதிகம் பேச மாட்டார்கள், கூட்டத்தில் கத்த மாட்டார்கள். ஆனால் அவர்கள் நுழையும் போது அறை அமைதியாகிடும். ஏன்னா அந்த அமைதிக்குள்ள ஒரு உறுதி இருக்கும், ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். இவன் தேவைப்பட்டால் பேசுவான், இல்லைனா செயலால் பதில் சொல்வான்னு. உலகம் கத்துபவனை பழக்கத்தால் கேட்கும், ஆனால் அமைதியானவனை பயத்தால் மதிக்கும். ஏன்னா அவன் கட்டுப்பாட்டில் இருப்பது பிறரின் கவனமல்ல, தன் மனசு. இனிமேல் நினைவில் வை, உன் குரல் குறையறதால நீ பலவீனனாக மாட்ட. மாறாக உன் இருப்பு கனமாகும். உன் மௌனம் ஒரு எச்சரிக்கை மாதிரி மாறும். இவன் சத்தம் போடல, அதனாலதான் கவனிக்கணும்னு. உலகம் கத்துமுவனை அல்ல, அமைதியானவனைத்தான் உண்மையில் பயப்படுது. ஏன்னா அவன் பேசாத இடத்துலதான் முடிவு பிறக்குது.
விதி 10. நான் யார் என்ற பதிலை மௌனம்தான் சொல்கிறது. நான் யார்னு நீ ஒன்னு நீயே கேட்டுகிற அந்த கேள்விக்கான உண்மையான பதில் நீ பேசுற வார்த்தைகள்ல இல்ல, நீ பேசாம இருக்கிற நொடிகள்ல தான் மறைஞ்சிருக்கு. ஏன்னா பேசும்போது நீ உலகத்துக்காக ஒரு முகமூடி போட்டுக்கிறாய், மற்றவர்கள் எதிர்பார்க்கிற பதில தான் சொல்லுறாய். ஆனா மௌனத்தில் நீ யாரிடமும் நடிக்க முடியாது. அங்க நீ உன்னோட உண்மையோட தனியா நிற்க வேண்டியிருக்கும். நீ யாரென்று சொல்லிக்காட்ட வார்த்தை தேவைப்பட்டா அதுவே நீ இன்னும் உன்னை கண்டுபிடிக்கலன்னு அர்த்தம். சாணக்கியர் சொன்ன ஒரு கடுமையான உண்மை இதுதான். அடையாளம் விளக்கத்தால் வராது, நடத்தையால் தான் உருவாகும்.
நீ பேசாம இருக்க ஆரம்பிச்ச நாளிலிருந்து உன் உள்ளே ஒரு சத்தம் எழும். அது பயமில்ல, உணர்ச்சி இல்ல, அது உன் உண்மையான மனசு. நீ என்ன விரும்புற, நீ எதை பயப்படுற, நீ எதுக்காக ஓடுறன்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கும். அந்த கேள்விகளுக்கு நீ நேர்மையா பதில் சொன்னாதான் நான் யார்னு புரியும். இல்லனா வாழ்நாள் முழுக்க பிறர் கொடுத்த பெயர்களோட வாழ வேண்டி வரும். உலகம் உனக்கு அடையாளம் தருதுன்னு நினைச்சிக்காத. உலகம் உனக்கு ஒரு வேடம்தான் தருது. அதை நீ மௌனத்தில் உடைக்கலனா அந்த வேடமே உன் வாழ்க்கையா மாறிடும். நீ தனியா அமைதியா உட்கார்ந்த நேரங்கள்ல தான் உண்மையில நீ யார் என்பதை கண்ணாடி போல மனசு காட்டும். நீ கோபமா இருக்கியா, பயமா, ஆசையா, வெறுமையா, அதெல்லாம் அப்போதான் வெளிப்படும். அதனாலதான் மௌனம் ஆபத்தானது. அது பொய் அடையாளங்களை பொடியாக்கிடும். நீ கட்டிய கதைகளை கலைச்சிடும். பேசுறவனுக்கு உலகம் கைத்தட்டும். ஆனா அமைதியாய் இருப்பவனுக்கு உள்ளே ஒரு புரட்சி நடக்கும். அந்த புரட்சிதான் உண்மையான அடையாளம். நான் யார்னு பதில் நீ மற்றவர்களிடம் தேடுற வரைக்கும் குழப்பந்தான். ஆனால் நீ மௌனத்தோட உட்கார ஆரம்பிச்ச நாளிலிருந்து அந்த பதில் மெதுவா உன் நடக்கிற விதத்துல, நீ எடுக்கும் முடிவுகள்ல, நீ ஏற்க மறுக்கும் விஷயங்கள்ல வெளிப்பட ஆரம்பிக்கும். நினைவில் வை, நீ யார் என்பதை உன் குரல் தீர்மானிக்காது, உன் அமைதிதான் தீர்மானிக்கும். ஏன்னா மௌனத்தில்தான் மனிதன் தன்னை சந்திக்கிறான். அங்கதான் நான் யார்னு கேள்விக்கான உண்மையான பதில் பிறக்குது. இந்த வீடியோ முடிஞ்சதும் நீ ஸ்க்ரோல் பண்ண போறியா, இல்ல ஒரு நிமிஷம் அமைதியா உட்கார போறியா? ஏன்னா இப்போ கேள்வி இது இல்ல, இந்த வீடியோ நல்லா இருந்ததான்னு. உண்மையான கேள்வி இது: நீ உன்னோட வாழ்க்கையை எவ்வளவு சத்தத்தோட வாழுற? நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தையும், விளக்கம் கொடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உன் உள்ள சக்தியை மெதுவா வெளியே கசிய விடுது. ஆனா நீ அமைதியா இருந்த ஒவ்வொரு தருணமும் உன் கட்டுப்பாட்டை திரும்ப உன்னிடமே கொண்டு வருது. இந்த உலகம் உன்னை புரிஞ்சுக்கணும்னு நீ ஓடுனா அது உன்னை சோர வைக்கும். ஆனா நீ உன்னை நீயே புரிஞ்சிக்க ஆரம்பிச்சா உலகமே உன்னை கவனிக்க ஆரம்பிக்கும். இன்றிலிருந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு முடிவு பண்ணு. எல்லாருக்கும் உன் திட்டங்களை விளக்க வேண்டிய கட்டாயமும் இல்லைன்னு ஏற்று. ஏன்னா உண்மையான சக்தி சத்தத்துல இல்ல, அமைதியில தான். நீ அமைதியா இருக்க கற்றுக்கிட்ட நாளிலிருந்து உன் பயங்கள் உன்னை கட்டுப்படுத்தாது, உன் உணர்ச்சிகள் உன்னை ஆளாது, உன் எதிரிகள் கூட உன்னை புரிஞ்சிக்க முடியாம குழம்புவாங்க. இந்த வீடியோ ஒரு அறிவுரை இல்ல, ஒரு நினைவூட்டல் மட்டும். நீ பலவீனன் இல்ல. நீ பேசாம இருக்க ஆரம்பிச்சாதான் நீ சக்தி உள்ளவனா மாறுவாய். நாளை இருந்து உன் வாழ்க்கை மாறணும்னா பெரிய வார்த்தைகள் தேவையில்ல, பெரிய வாக்குறுதிகளும் வேண்டாம். ஒரு முடிவு போதும். தேவையில்லாத இடத்துல மௌனம் காக்கிறது. ஏன்னா இறுதியில் உலகம் நினைவில் வைத்திருப்பது நீ என்ன சொன்னேன்னு இல்ல, நீ பேசாம இருந்தபோது நீ என்ன ஆனன்னு தான். நண்பர்களே, நான் சொன்ன சாணக்கியரின் நியதி உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். இதை பின்பற்ற விரும்பினால் இதை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள்.